ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க நம்ம வீட்டில் நம்ம பொங்கல் எப்படி கொண்டாடலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கற்பூரம், பத்தி குச்சி, தேங்காய், பழம் எல்லாம் தட்டில் வச்சுருக்கு. அப்புறம் பாருங்கள் பாருங்கள் வேப்பிலை போட்டு அதுக்கு மேலே சிகப்பு மஞ்சள் எல்லாம் கலர் போட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் பற்றி குச்சி வச்சு நம்ம சாமி கும்பிடணும். பாருங்கள், எல்லோரும் தேங்காய் உடைக்கும் போது இப்படி தான் சுற்றி தட்டத்தை சுற்றி தேங்காய் உடைக்கணும். அப்படி உடச்சி அதில் சிகப்பு வைக்கணும். சிகப்பு வச்சு நாலு பக்கமும் வைக்கணும். அந்த தேங்காயில் வச்சு அந்த தண்ணியை நம்ம முழு முழு சொம்பில் நிறைய தண்ணி வச்சு அந்த தண்ணியில் தான் அந்த தீர்த்தத்தை கொடுக்கணும். பாருங்கள், அப்புறம் கரும்பெல்லாம் வெட்டி வெல்லமும் அதில் கொடுக்கணுங்க. கரும்பு வெட்டி நம்ம அச்சு வெல்லம் கரும்பு எல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அதையெல்லாம் வச்சு பாருங்கள். பார்த்தீங்களா, கற்பூரம் பற்றி வச்சு வச்சு சாமி கும்பிடணும். பாப்பாவுக்கும் தம்பிக்கும் புது ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தோம். பாருங்கள், ஒரே மாதிரியா பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சொல்லுங்கள். நான் மாட்டு கன்றுக்குட்டி பிடிச்சிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் சாமி கும்பிட்றாரு. பாருங்கள், எங்கள் சிஸ்டர் வீட்டிலேருந்து பசங்க வந்திருக்காங்க. எங்கள் கேமராமேன், எங்கள் டைரக்டர், எங்கள் நண்பர்கள்லாம் அந்தாண்ட நின்றுட்டு இருக்கிறாங்க. கேமராக்குள்ளே வரல. நம்ம வீட்டு பொங்கலுக்கு வாங்கன்னு அவங்கள அழைச்சிருந்தோம், அதனால் வந்திருந்தாங்க. நீங்களும் இப்படி தான் பொங்கல் கொண்டாடுவீங்களான்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஹாப்பி பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், தீர்த்தம் இப்படி தான் போடுறாங்க. மாட்டுக்கெல்லாம் இந்த பொங்கல் வ பச்சை வச்ச உடனே இப்படி தான் பழமெல்லாம் கொடுக்கணும் மாட்டுக்கு. கரும்பு கொடுத்தோம், கரும்பும் சாப்பிட்டுச்சு. பாப்பாவும் தம்பியும் அது கூட சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நீரெல்லாம் வச்சுக்கிட்டு கரும்பெல்லாம் எல்லோரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணும். நம்ம கேமராமேன், டைரக்டர் எல்லாருக்கும் கொடுத்தோம். அவங்களும் சாப்பிட்டு நம்ம கூட பொங்கல் கொண்டாடினாங்க. நன்றி, வணக்கம். வாங்க நம்ம பொங்கல்லாம் எப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல் வாழ்த்துக்கள்.